Hi friends, welcome to ꜱᴀʀꜱᴀꜰ ᴠʟᴏɢꜱ. இப்போ பார்க்க போகிற வீடியோ சிக்கன் roll samosa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இஃப்தாருக்கு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ச ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். உப்பு கால் டீஸ்பூன் போடணும். ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றணும். இப்போ இதை ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பாட்டிலு, சின்ன பாட்டில் எடுத்துக்கங்க. அந்த மூடியில் சின்ன சின்ன ஹோல் போடணும். ஹோல் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை நம்ம அந்த பாட்டிலில் ஊற்றலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி சூடாக்க வைக்கலாம். இப்போது பேனில் ஆயில் தடவி விடணும். ஆயில் தடவிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாட்டில் ஊற்றின மாவை அந்த பேனில் நல்லா ஊற்றி விடணும். ஊற்றி விட்டுட்டு அந்த பேனை நாலு பக்கமும் நல்லா மாவை எல்லா பட எல்லா பக்கமும் படுற மாதிரி சுற்றி விடணும். தண்ணி ஊற்றி வச்ச பாத்திரத்துக்கு மேலே இந்த பேன் வச்சுக்கலாம். இப்போ பேன்லேருந்து அதையே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ஊற்றி ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். சமோசாக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றி ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போனதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வேக வச்ச சிக்கனை இப்போ இது கூட போட்டுக்கலாம். இப்போது சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகமை போடலாம். அதையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடலாம்.
ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் குருமிளகுத்தூள் போடணும். இதோட பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கி விடலாம். பச்சை ஸ்மெல்லு போயிருச்சு. இப்போ உப்பு போட்டு வதக்கலாம். கடைசியாக மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போது சமோசா ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுட்டு அது கீழேருந்து மேலே போட்டு ரெண்டு சைடும் மூடி வச்சுட்டு மைதா பேஸ்ட்டு தடவிட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் சூடானதும் ரோல் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சமோசாவை எண்ணெயில் போடலாம் ஒன்று ஒன்றா. ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போது எண்ணெயிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். சிக்கன் ரோல் சமோசா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.